தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலெக்ஷன் ரிசல்ட் ப்ரெடிக்ஷன் வீடியோ. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி எவ்வளோ சீட்ஸ் வந்து பிடிக்கும், அதே மாதிரி பர்சன்டேஜ் வைஸ் போன ரெண்டாயிரத்தி பதினாலில் எவ்வளோ வாங்கியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எவ்வளோ வாங்கியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எவ்வளோ வாங்குவாங்கன்றது வந்துட்டு அழகாக நாங்கள் வந்து இது வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் அவங்களுடைய வெப்சைட்டில் போட்டிருக்கிற பழைய ரெக்கார்டை பேஸ் பண்ணி அதோடைய பர்சன்டேஜை பேஸ் பண்ணி இன்றைக்கி வந்து இந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இதே ஃபார்முலா தான் வந்து பிரசாந்த் கிஷோரும் யூஸ் பண்ணுறாரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கியிருக்காங்க. மொத்தம் அஞ்சு சீட்டு உத்தரகாண்டில், அஞ்சுக்கு அஞ்சு, ரெண்டு தடவுமே அஞ்சுக்கு அஞ்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் அஞ்சுக்கு அஞ்சு வாங்கியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் அஞ்சுக்கு அஞ்சு வாங்கியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் அஞ்சுக்கு அஞ்சு வாங்கும் பிஜேபி. ஹிமாச்சல் பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு புள்ளி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்ட், அதாவது அறுபத்தி ஒம்பது புள்ளி சில்லற, அதாவது ஆல்மோஸ்ட் எழுபது பர்சன்ட், நாலுக்கு நாலு, ரெண்டு வாட்டியுமே நாலுக்கு நாலு வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் நாலு வாங்குறதுக்கான வாய்ப்பு. Delhi forty six point four percent, அதாவது நாற்பத்தி ஆறு புள்ளி நாலு பர்சன்ட். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐம்பத்தி ஆறு புள்ளி ஆறு பர்சன்ட், ஆல்மோஸ்ட் பத்து பர்சன்ட் வந்து மேலே ஏறி இருக்காங்க. ஏழு சீட்டு மொத்தம் டெல்லியில், ஏழுக்கு ஏழுமே பிஜேபி கைப்பற்றுதுங்க. பஞ்சாப் எட்டு புள்ளி ஏழு பர்சன்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது புள்ளி ஆறு பர்சன்ட். ரெண்டு சீட்டு ரெண்டு வாட்டியுமே ரெண்டு ரெண்டு சீட்டு வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாட்டியும் ரெண்டு சீட்டு பஞ்சாப்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, ப்ளஸ் ஒரு சீட்டு கிடைச்சா அது வந்து அடிஷ்னல் போனஸ். ஜம்மு அண்ட் காஷ்மீரில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி பதினாலில், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாற்பத்தி ஆறு புள்ளி நாலு பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. மூணுக்கு மொத்தம் ஆறு சீட்டுங்க. அதில் ஆறு சீட்டில் ரெண்டு தடவுமே மூணு மூணு அடிச்சிருக்காங்க. ஜம்மு காஷ்மீரில் இந்த வாட்டி நாலு சீட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இருந்தாலும் நான் மூணு ரெண்டு வாட்டியுமே மூணு மூணு வாங்குறதுனால இந்த இடத்துல நான் மூணு போட்டுக்கிறேன். சண்டிகரில் வந்து பார்த்தீங்கன்னா fifty six point six percentage, அதாவது யூனியன் டெரிட்டரின்றதுனால ஒரு சீட்டு தான், ஒன்றுக்கு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அடிச்சிருக்காங்க. இந்த வாட்டியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிஜேபிக்கு தான் அப்படின்றத வந்து தெள்ளந்தெளிவுமாக காட்டுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு புள்ளி ஏழு பர்சன்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அப்படியே டபுள் the இது, அதாவது ஐம்பத்தி எட்டு பர்சன்ட். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் ஏழு சீட்டு வின் பண்ண இடத்துல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பத்து சீட் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாட்டி பத்துக்கு பத்துமே வந்து ஹரியானாவில் வந்து பிஜேபிக்கு தான். கர்நாடகா நாற்பத்தி மூணு புள்ளி மூணு பர்சன்ட் வந்து வாங்கியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாலில். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐம்பத்தொன்று புள்ளி நாலு பர்சன்ட் தாராளமாக வாங்கிறதுக்கான வாய்ப்புங்க. அதாவது மொத்தம் இருபத்தி எட்டு சீட்டுங்க. அங்கே இருபத்தி எட்டு சீட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபத்தஞ்சி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்திருக்குங்க. ஸோ இருபத்தி ஆறுன்னும் போது இருபத்தி ஆறு கண்டிப்பாக கிடைக்கும்ன்றது என்னுடைய கணிப்புங்க. ஏன்னா பிஜேபி என்றைக்குமே ஒன்ஸ் க்ரோத் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து கீழே இறக்குறதுன்றது ரொம்ப கஷ்டங்க. அந்த ஒரு அடிப்படையில் அதே மாதிரி பர்சன்டேஜ் வைஸ் ஐம்பத்தி ஒன்று எங்கே இருக்குங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இருபத்தெட்டு சீட்டுக்கு இருபத்தெட்டு சீட்டுமே அடிக்கணுங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி பதினாலுலங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மூணு புள்ளி அறுபத்தி ஆறுங்க, ரெண்டு பர்சன்ட் அப்படியே டவுன் ஆகிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு சீட் வின் பண்ணியிருந்தோம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜி ஜீரோ சீட்டுங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிமெண்டஸ் க்ரோத்துங்க. அதாவது நோட்டாக்கு ஈக்குவலாக இருந்த ஓட் ஷேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஆறு. இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா hundred percent two hundred percent eighteen plus percentage வந்து வாங்குவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு சீட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு ரொம்ப அதிகங்க. அதாவது அண்ணாமலை அவர்களினுடைய உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெள்ளந்தெளிவுமாக தெரியும். அதாவது அஞ்சுலேருந்து ஏழு சீட்டுங்க. நான் ஏழே போடுறேங்க, ஏன்னா கான்ஃபிடென்ட் இருக்குது ஏழு சீட்டு வரும் தமிழ்நாட்டில் அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் வந்து எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கியிருக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு சீட் வாங்கியிருந்தோங்க தெலுங்கானாவில். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு சீட்டுங்க. ஸோ இந்த வாட்டி தெலுங்கானாவில் கண்டிப்பாக ஒரு சீட் எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அஞ்சு ப அஞ்சு சீட்டு போட்டுக்கிறேங்க. அதே மாதிரி ஆந்திர பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிஜேபியால் ஒரு கால் பதிக்க முடியலங்க. பட் இருந்தாலும் இந்த வாட்டி ஏதோ ஒரு இடத்துல வாய் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு சீட்டு போட்டுக்கிறேங்க. கேரளாவில் பத்து புள்ளி நாலு அஞ்சு பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு புள்ளி தொண்ணூற்றி மூணு பர்சன்ட்டுங்க. ஆனால் ரெண்டு வாட்டியுமே அங்கே சீட்டு வாங்கலை. ஸோ இந்த தடவையும் ஒரு சீட்டு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு கட்டத்தில் ஒரு சீட்டு. உத்தரப்பிரதேஷுங்க. உத்தரப்பிரதேஷ் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு யாராவது டெல்லி ஆகணும், அதாவது நம்ம பிஎம் ஆகணும் அப்படின்னு நினச்சா உத்தரப்பிரதேசை வந்து ரொம்ப மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அதாவது எல்லா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா யூபியை வந்து பயங்கரமாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா இருக்கிறதுலே பெரிய ஸ்டேட்டுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எண்பது சீட்டுங்க. அதாவது எண்பதுக்கு எண்பது வாங்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். ஆனால் நான் எழுபத்தஞ்சு பர்சன்ட் எழுபத்தஞ்சு சீட்டு போட்டிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா யூபியில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு மூணு பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா யூபியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐம்பது பர்சன்ட்டுங்க, almost fifty out of fifty வாங்கியிருக்கோம். பட் சீட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் எழுபத்தி ஒரு சீட் வின் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அறுபத்தி நாலு சீட்டு. இந்த வாட்டி எழுபத்தஞ்சு சீட்டு பிஜேபி வந்து உத்தரப்பிரதேசில் பிடிக்குதுங்க. ஏன்னா இந்த பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் ஏறுதுங்க. அது இல்லாமல் இப்போ ராமர் கோயில் அங்கே கட்டினதுனால இன்னொரு அஞ்சு பர்சன்ட் ஏற்றணும் அப்படின்னா எழுபத்தஞ்சு சீட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் இன் யூபிங்க.
ஒரிசாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முப்பத்தெட்டு பர்சன்ட்டுங்க. ஆல்மோஸ்ட்டு டபுள் the percentage வந்து ஒரிசாவில் வாங்கியிருக்கோங்க. ஒரு சீட் வாங்கியிருந்தோம் ரெண்டாயிரத்தி பதினாலில். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எட்டு சீட் வாங்கியிருக்கோங்க. அதே மாதிரி டோட்டலாக இருபத்தோரு சீட்டுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி பன்னெண்டு சீட்டு வரும்ன்றது வந்து கருத்து கணிப்பில் வந்து சொல்கிறாங்க. பட் எவ்வளோ தூரம் அது உண்மைன்னு தெரியல. பட் நான் பன்னெண்டு எட்டுன்னும் போது நான் பன்னெண்டே போட்டுக்கிறேங்க. ஜார்க்கண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் வாங்கியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாலில். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் வாங்கியிருக்காங்கங்க. ஜார்க்கண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் பன்னெண்டு சீட் எடுத்து பன்னெண்டு சீட் வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு சீட்டு. இப்போ டோட்டலாக பதினாலு சீட்டுங்க ஜார்க்கண்டில். எனக்கு தெரிஞ்சு பதினாலுக்கு பன்னெண்டு கண்டிப்பாக வின் பண்ணுவோன்றது என்னுடைய கணிப்புங்க. அசாமில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு ஆறு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கியிருக்கோங்க. அதே பர்சன்டேஜ் ஓட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் அதே முப்பத்தி ஆறு பர்சன்ட் தான் வாங்கியிருக்கோங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு சீட்ஸுங்க அசாமில். அதில் ஏழு இடம் ஒரு வாட்டியும் ஒம்பது இடம் ஒரு வாட்டியும் வின் பண்ணியிருக்கோம். இந்த வாட்டி தோராயமாக ஒரு பத்து இடம் வரும் அப்படின்றது வந்துட்டு ஏன் நம்மளுடைய அந்த கால்குலேஷன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா பத்து சீட்டு வந்து அசாமில் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகங்க. பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது புள்ளி எட்டு ஆறு பர்சன்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்ம பண்ணியிருக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா twenty three point three three, அதாவது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பர்சன்ட் டவுன் ஆயிருக்குங்க. அதாவது இருபத்தி ரெண்டு சீட்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாலில் பிடிச்சிருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினேழில் பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு சீட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கோங்க. பட் நாற்பது சீட்டு மொத்தம். அதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருபது சீட்டு எதிர்பார்க்கலாம் பீகாரில். ஏன்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா லாலு பிரசாத் யாதவ் கொஞ்சம் டஃப் பயங்கரமாக கொடுக்குறாருங்க. ஸோ அதை வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இருபது சீட்டு பிஜேபிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு பீகாரில் இருக்குங்க. சத்தீஸ்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட், அதாவது நின்ன இடத்துல ஐம்பது பர்சன்ட், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் பத்து சீட்டு வின் பண்ணியிருக்கோம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒம்பது சீட் வின் பண்ணியிருக்கோம். மொத்தம் பதினோரு சீட்டுங்க. இந்த வாட்டி பதினொன்றுக்கு பதினொன்று பிஜேபி தான்ன்றது அங்கே கருத்து கணிப்பில் வருதுங்க. அருணாச்சல் பிரதேஷில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு புள்ளி எட்டு பர்சன்ட்டுங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் சொல்கிறது. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து பிஜேபி அடிக்குதுங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு ஒரு சீட்டு அடித்தது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டு சீட்டுங்க. இந்த வாட்டி ரெண்டுக்கு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி தாங்க. கோவாவில் வந்து பார்த்தீங்கன்னா fifty fifty percentage fifty percentage ரெண்டு வாட்டியுமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாங்கியிருக்காங்க. இந்த வாட்டி கோவாவில் டூ ஆஃப்டர் டூ வாங்குறதுக்கான வாய்ப்பு அதிகங்க.
குஜராத்து சொல்லிக்கவே வேண்டாங்க, இருக்கிறதுலே ஹையஸ்ட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தில் தாங்க. Sixty percent sixty two percent, அதாவது பிஜேபியோடைய கோட்டைன்னு சொல்லலாங்க குஜராத்து. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு சீட்டுக்கு இருபத்தி ஆறுமே வந்து பிஜேபி தான் வாய்ப்பு அதிகம்ன்றது வந்துட்டு டைம்ஸ் நவ்ல இருந்து எல்லா எல்லா சேனல்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கருத்து தன்னுடைய கருத்து கணிப்பை வந்து சொல்லியிருக்காங்கங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ் ஐம்பத்தி நாலு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கியிருக்காங்கங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு பர்சன்ட் வாங்கியிருக்காங்கங்க. அதே ரெண்டாயிரத்தி பதினாலில் இருபத்தி ஏழு இடத்துல வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபத்தி எட்டு இடத்துல வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தடவை வந்து எம்பி எம்பியில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போதுக்கு இருபத்தொம்போதுமே பிஜேபி பிடிக்கிறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்புங்க. மகாராஷ்டிராவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ஏழு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி பதினாலில், இருபத்தி ஏழு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில், இருபத்தி மூணு சீட்டு இருபத்தி மூணு சீட்டு விடாமல் அடிச்சிட்டு இருக்கோங்க. அந்த இடத்துல மொத்தம் நாற்பத்தி எட்டு சீட்டுங்க. அதில் இருபத்தி மூணு சீட்டு கம்பல்சரி பிஜேபி கைப்பற்றியிருக்கு. இந்த தடவை அதாவது இன்னும் கொஞ்சம், அதாவது மேகாலயா மேகாலயாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்ட்டுங்க, ஏழு பர்சன்ட்டு, ரெண்டு ரெண்டு மேகாலயா ஆல்மோஸ்ட் ஜீரோ சீட்டு வாய்ப்பு அதிகங்க. ஸோ அதே மாதிரி மணிப்பூரில் இந்த வாட்டி வந்து ரெண்டு சீட்டு இருக்குது. ரெண்டு சீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஒரு சீட்டு கன்ஃபார்ம்ன்றது நம்மளுக்கு வந்து என்டிடிவி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு அதோடைய இதுலேயே போயிடுவோம். ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கியிருக்காங்க. இந்த தடவை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாற்பத்தி ஒம்பது பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி அஞ்சு சீட்டுக்கு இருபத்தஞ்சு சீட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரவீந்தர் சிங் பாட்டியான்ற ஒரு சின்ன பையன், இருபத்தஞ்சு வயசு பையன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராஜஸ்தானில் ஒரு கலக்கு கலக்கி கொண்டிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு சீட்டு பிஜேபிக்கு இழக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ஸோ இருபத்தஞ்சு சீட்ஸுக்கு இருபத்தி நாலு சீட்டு ராஜஸ்தானில் பிஜேபி பிடிக்குதுங்க. வெஸ்ட் பெங்கால் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு டஃப் ஃபைட்டு வந்து பிஜேபியும் திரிணாமுல் காங்கிரஸும் வந்து கொடுப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினெட்டு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபி கைப்பற்றிருக்குங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது புள்ளி இருபத்தஞ்சு பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டு சீட்டு வாங்கின பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பதினெட்டு சீட்டு அடிச்சிருக்காங்க. இந்த தடவை வந்து பதினெட்டுக்கு இருபத்தஞ்சு சீட், அதாவது நாற்பத்தி ரெண்டு சீட்டில் இருபத்தஞ்சு சீட்டு கம்பல்சரி பிஜேபி அடிக்கும்ன்றது இதில் வந்து last but not least Tripura two thousand ஃபோர்டீனில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட்டு, டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது பர்சன்ட்டு, ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ பர்சன்ட் வந்து ஹை காட்டிருக்காங்க. இந்த திரிபுராவில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு சீட்டு, அந்த ரெண்டு சீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் பிஜேபி கைப்பற்றியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜீரோ, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டு, ஆல்மோஸ்ட் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சீட்டு வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி கைப்பற்றுது. இது என்னுடைய தனிப்பட்ட ப்ரெடிக்ஷன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரெடிக்ஷன் ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா யார் யார் யூஸ் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிரசாந்த் கிஷோர் அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்முலாவை பேஸ் பண்ணி தான் அவர் வந்து ப்ரெடிக்ஷன்ஸு அவர் அந்த நம்பர்ஸ் எல்லாம் கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்முலாவில் தான் யூஸ் பண்ணுறாரு. நானும் அதே ஃபார்முலாவில் தான் பேஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்பர் ஒன் பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து almost three nought three last time two thousand நைன்டீனில் த்ரீ not three வாங்கி ஃபஸ்ட் பொசிஷன் வந்துட்டு வாங்கினாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிஜேபி தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் பொசிஷன் வந்து மெயின்டைன் பண்ணோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா காங்கிரஸ். காங்கிரஸும் சேம் ஆஸ் யூஷுவல் வந்து ஃபிஃப்டி ப்ளஸ் அவங்க காட்டிட்டு லாஸ்ட் டைம் எப்படி அவங்க செகண்ட் பொசிஷன் இருந்தாலும் அதே மாதிரியான இதுக்கு வந்து வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கே டிஎம்கே வந்து பார்த்திங்கன்னா last time twenty three seats win பண்ணிவிட்டு அவங்க தேர்ட் பொசிஷன் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இந்த தடவை அதையும் தாண்டி கொஞ்சம் போய் ஒரு நல்ல ஒரு ரெக்கார்டை வச்சு அவங்க இருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா வந்து திரிணாமுல் காங்கிரஸ் டிஎம்சி மம்தா பானர்ஜி அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க வந்துட்டு ஃபோர்த் பொசிஷன் வந்து இது பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இந்த மாதிரி நிறைய நீங்கள் எல்லா ஸ்டேட்ஸ்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சிவசேனா இந்த மாதிரியான கட்சிக்காரர்களெல்லாம் பார்த்திங்கன்னா டூ பர்சன்ட் ஒன் பர்சன்ட் ஓட்டை வாங்கி அவங்க வந்துட்டு அந்த பொசிஷன்ஸுக்கு வருவாங்க. ஆல்மோஸ்ட் இந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபிக்கு சாதகமாக இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி டூ என்னுடைய கணிப்பு. இதில் இருந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு பத்து பத்து சீட் வந்து ப்ளஸ் ஆகலாம், பத்து சீட் வந்து மைனஸ் ஆகலாம். இது என்னுடைய ஓன் ப்ரெடிக்ஷனு. இந்த ப்ரெடிக்ஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது நான் மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நான் அடுத்த வாட்டி நான் திருத்திக்க பார்க்குறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம பிஜேபியுடைய பயங்கரமாக இருக்குது. அதாவது மூணு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட்லேருந்து நாற்பது பர்சன்ட்னு சொல்லிட்டு ஜம்ப் அடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. இதுதான் அவங்களுடைய பெரிய சக்ஸஸ்ஸு. இதை வந்து நீங்கள் வந்துட்டு கண்கூட பார்க்கலாம். இன்றைக்கி நீங்கள் தமிழ்நாடு எலெக்ஷனை எடுத்துக்கிட்டீங்கனாலே இது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு ரெவல்யூஷனாக இருக்கும். அதாவது அஞ்சு பொசிஷன் அஞ்சு எம்பி சீட்டு அடித்தாலே வந்து ரொம்ப பெரிய விஷயம். நான் வந்து ஏழு சீட்டு சொல்லியிருக்கேன். என்னுடைய ப்ரெடிக்ஷன் எவ்வளவு அக்யூரேட்டாக இருக்குன்றதை இந்த எலெக்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஜெய் ஜெய் ஹிந்த்.